தினமும் உன்னை பார்க்காவிட்டாலும் மாதம் ஒரு முறை பார்த்தால் போதும். மணிக்கணக்கில் உன்னிடம் மனம் விட்டு பேச முடியாவிட்டாலும் ஒரு நாளைக்கு ஒரு முறை ஒரே ஒரு நிமிடம் உன்னிடம் பேசினால் போதும். எனக்கொரு ஆசை உண்டு. உன் அருகே அமர்ந்து நீ பிசைந்து கொடுக்கும் சாதத்தை சந்தோஷமாய் சாப்பிட ஆசையுண்டு. மாடி வீட்டில் உன்னோடு வசிக்க முடியாவிட்டாலும் மரத்தடியில் உன் மடி மீது படுத்துறங்க ஆசையுண்டு. ஆலமரத்தில் ஓணாங்கொடியில் ஊஞ்சல் கட்டி உன்னை தாலாட்ட ஆசையுண்டு. தாவணி கட்டி தண்ணீர் எடுக்க வரும்போது உன்னை ஒளிந்து பார்க்க ஆசையுண்டு. திருவிழா கூட்டத்தில் நீ தொலைந்து போன இடத்தில் உன்னை மீண்டும் தேட எனக்கு ஆசை உண்டு. முழு ஆண்டு தேர்வு முடிந்ததும் உன் மீது இங்க் அடித்து விளையாட ஆசையுண்டு. முதன் முதலில் என் காதலை உன்னிடம் சொன்னபோது பூ வாங்க காசு இல்லாமல் பூசனை பூவை பறித்து கொடுத்த ஆசை உண்டு. பல சமயங்களில் 10 காசுக்கு மிட்டாய் வாங்கி ஆளுக்கொரு கடி கடித்து சாப்பிட்ட ஆசை உண்டு. யாருக்கும் தெரியாமல் என் கற்பலகையில் உன் பெயரை எழுதி காட்டியதும் நீ எச்சில் வைத்து அழித்தது இன்னும் என் அங்கத்தில் ஆறாமல் ஈரமாயிருக்கிறது, இனிமையான உன் நினைவுகளைப் போல. எதுவுமே என்னிடம் இல்லாதபோது என் அருகே நீ மட்டும் இருந்தாய். இன்று எல்லாம் என்னிடம் இருக்கும்போது நீ மட்டும் இல்லாமல் போய்விட்டாய். இருந்தாலும் எனக்கொரு ஆசை உண்டு. மணல் வீடு கட்டி மண் சோறு உண்டு மறுஜென்மத்திலாவது மனம் விட்டு பேச, உன்னிடம் மனம் விட்டு பேச எனக்கொரு ஆசை உண்டு.